கெட்ட கனவு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இரவு நேரங்களில், அதாவது பின் ஜாமத்தில் காணக்கூடிய கனவுகள் நல்ல கனவு, ஒரு சில கனவுகள் பலிதமாகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே கெட்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ஒரு சில பேருக்கு ஒரு சில நேரங்களில் பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கெட்ட கனவு ஏதாவது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடி அதாவது கெட்ட சொப்பனம் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு.
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் கடல். அந்த பெரும் கடல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரும்பாலான சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு துல்லியமான விடை கொடுக்கறதா இந்த நிகழ்ச்சியோட ஒரு நோக்கமா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கான கேள்விக்கு நமக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தூக்கம், நிம்மதியான தூக்கம் வேணும்ன்றதுக்காக தூங்குவாங்க. ஆனால் தூங்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே பயந்தோ இல்லைன்னா ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு, துர்ஸ்வப்னம் வந்திருக்குன்னு எழுந்திருப்பாங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி கெட்ட கனவு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் சார்? அப்படி வரதுக்கான காரணம் என்ன?
பொதுவாகவே கனவு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய நித்திரையில் வருது அப்படிங்கிறத விட உங்களுடைய அடிமனசில் ஒரு சில விஷயங்களை ஆசைப்பட்டோ அல்லது அடிமனசில் ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்திருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் நீங்கள் தூக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதாவது கனவாக வரக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அதாவது நம்ம எந்த விஷயத்தை வந்து எதிர்பார்த்துருக்கிறோமோ, எந்த விஷயத்தை அடிக்கடி நினச்சி பார்க்குறோமோ, எந்த விஷயத்தோட நினைவோடு நம்ம தூங்க போகிறோமோ அந்த விஷயம் கனவாக வரக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி தூங்கும்போது வருகிறது தான் கனவு. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு தூங்கும்போது வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்வியலில் அதிக கஷ்டப்பட்டு அதிர்ஷ்டத்தை சந்திக்கும் போது ஒவ்வொருவருமே புரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் பகலில் தூங்கும்போது வரக்கூடிய கனவு பலிதமாகாது. அது கனவு சாஸ்திரத்துக்கு வந்து சொல்லப்படாத ஒரு அமைப்பாகவும் இருந்துகிட்டு இருக்குது. கனவு சாஸ்திரத்தில் பகல் கனவு பலிக்காது அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்லி வச்சிருக்காங்க. இரவு நேரங்களில், அதாவது பின் ஜாமத்தில் காணக்கூடிய கனவுகள் நல்ல கனவு, ஒரு சில கனவுகள் பலிதமாகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே கெட்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ஒரு சில பேருக்கு ஒரு சில நேரங்களில் பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கெட்ட கனவு ஏதாவது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடி அதாவது கெட்ட சொப்பனம் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக, சொப்பன சாஸ்திர ரீதியாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய கனவு சாஸ்திரப்படி ஒருவருக்கு கெட்ட கனவு வருது அப்படின்னா, அந்த கெட்ட கனவு தொடர்ந்து வருது அப்படின்னா அந்த கெட்ட கனவு வாராமல் இருக்கிறதுக்கு பல்வேறு விதமான வழிமுறைகளை சொப்பன சாஸ்திரம் நமக்கு நிச்சயமாகவே சொல்லி வச்சிருக்குது. அதில் வந்து முதல் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்வேறு குறிப்புகளில் முதல் குறிப்பு அப்படிங்கிறது, யாராக இருந்தாலும் நீங்கள் தூங்க போகும்போது உங்களுடைய படுக்கை அறையில் ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். அதாவது பித்தளை சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி வச்சு தான், தலைமேட்டில் பித்தளை சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி வச்சு தான் தூங்கணுங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நாம் நிறைய பேர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ கடைப்பிடிக்கிறதில்ல. தூங்க போகும்போது நிற சொம்பு தண்ணி இருக்குதே இல்லையோ, ஆனால் தன்னுடைய கையில் கைபேசி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கிறதும் கெட்ட கனவுக்கு ஒரு காரணமாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய படுக்கை அறையில் வந்து அதாவது தூங்க போகும்போது எந்த விதமான சிந்தனை இருந்தாலும் அந்த சிந்தனைகளை தவிர்த்து அல்லது சிந்தனைகளையோ கவலைகளையோ மறக்க முடியாமல் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வலதுகை பெருவிரலால், கட்டை விரல் என்று சொல்லக்கூடிய பெரு விரலால் நடு நெத்தியை 3 முறை அழுத்தி விட்டு அதை பொட்டு வைக்கிற மாதிரி மேலே தூக்கி விடலாம். அதாவது 3 முறை நெத்தியை அழுத்தி மேல் நோக்கி நீங்கள் இந்த விரல் இழுத்தீங்க அப்படின்னா கெட்ட சிந்தனைகள் தானாக விலகக்கூடிய ஒரு தாத்பரியம் நிச்சயமாக கிடைக்குது இந்த சிறு பயிற்சி மூலமாக. 3 முறை அழுத்தி விட்டாலே போதும். அதே மாதிரி உங்களுடைய படுக்கை அறையில் ஓடாத சுவர் கடிகாரம் இருக்கவே கூடாது. இது படுக்கை அறை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் பூஜை அறையாக இருந்தாலும் சமையல் அறையாக இருந்தாலும் வரவேற்பறையாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக ஓடாத சுவர் கடிகாரம் வந்து இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தில் உறுதியாக இருந்துட்டுருங்க. உங்களுடைய படுக்கை அறையில் உடைந்த பொம்மைகள், இப்போ வாத்து மாதிரி பொம்மை வச்சுருப்பாங்க, அதில் அந்த வாத்தில் வந்து 2 காலுக்கு ஒரு கால் உடஞ்சி போயிருக்கும். இவங்க போட்டு பிளாஸ்டிக் போட்டு செல்லோட்டை போட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒட்டுதல் இல்லாத உடைந்த பொம்மைகளை உங்களுடைய வீட்டில், அதாவது குறிப்பாக படுக்கை அறையில் வச்சிருக்கக்கூடாது. நீங்கள் படுக்கிற பெட்டில் வந்து அந்த வர்ணம் இருக்கும் இல்லையா, அந்த பெட்டு விரிப்பு, மெத்தை விரிப்பு வந்து கருப்பு கலரில் இருக்கவே கூடாது. ஒரு சில குலதெய்வங்களுக்கு கருப்பு கலர் ஆகிறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து கருப்பு தான் பிடிக்குதுன்னு வைங்களே, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கரு நீளம் சம்மந்தப்பட்ட அந்த கருப்பிலேயே வந்து ஒய்லெட் ப்ளூ சம்மந்தப்பட்டது, டார்க் ப்ளூ சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான வர்ணங்களை வந்து உபயோகப்படுத்துறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வாழ்க்கையில் எந்திரமாக உழைக்க வேண்டிய அந்த உழைப்பை விட்டுவிட்டு வெறுமனே ஒரு எந்திர தகடு வாங்கி மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த எந்திரத்தை படுக்கை அறையில் தயவு செய்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக வந்துட்டுருங்க. அப்படி படுக்கும்போது தெற்கு திசை, அதாவது தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடிய ஒரு சூழலையும் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. படுக்கும் பொழுது படுக்கிறதுக்கு மட்டுமல்ல, சாப்பிட்றதுக்கு, எந்த இடத்துல படுக்கிறது அப்படிங்கிறது, எந்த மாதிரியான நேரத்தில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு சாஸ்திரம் நிதர்சனமான விஷயங்களை சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி படுக்கும் பொழுது தெற்கு திசையில் தடை வைத்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாக நாடகம் அப்படிங்கிற பேரில், ஊடகம் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத விஷயங்களை மனசில் அசை போடுறது, அல்லது உங்களுடைய கைபேசியில் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து இரவு நேரங்களில் பார்க்கறது. நீங்கள் நல்லவராகவே இருந்தால் கூட நீங்கள் நல்லதில்லாத ஒரு சில தீய விஷயங்களை வந்து கைபேசியில் பார்க்கும் பொழுது அது உங்களுடைய ஆள் மனதில் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ விருப்பப்படலையோ நல்ல விஷயங்கள் அவ்வளவு எளிதாக மனசில் பதிகிறது கிடையாது. ஆனால் ஆகாத விஷயங்கள் தோதான வகையில் மிக மிக எளிதாக உங்களுடைய ஆள் மனசில் பதிஞ்சிருது. நல்ல விஷயத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம், கெட்ட விஷயத்தை ஏற்றுக்காம உங்கள் மனசு இருந்தால் கூட உள் மனது என்று சொல்லக்கூடிய ஆள் மனது கெட்ட விஷயங்களை மட்டுமே அதிகபட்சமாக ஈர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொதுவாகவே கெட்ட விஷயங்களை இரவு நேரங்களில் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய மனசில் வந்து கெட்ட விஷயங்களை வந்து அடிக்கடி அசைபோடுவது அது வந்து நீ தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே நல்ல விஷயங்களை பேசுறது, படுக்க போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு இறைவன் நாமாவளியை சொல்கிறது அல்லது இறைவன் சம்மந்தப்பட்ட மந்திரத்தை சொல்லலாம் தெரிஞ்சவங்க. ஆனால் மந்திரம் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு இறைவனுடைய பெயர் இருக்கு இல்லையா, குறிப்பாக உங்களுடைய குலதெய்வத்து பெயரை சொல்லலாம், தாய் தந்தையர் பெயரை சொல்லலாம். உங்களுக்கு மனைவி வந்து அன்பாக இருந்தது அப்படின்னா, மனைவி வந்து பாசமாக இருந்தது அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் மனைவி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த மனைவியுடைய நாமாவளியை பெயரை வந்து சொல்லலாம், பெண் குழந்தைகளுடைய பெயரை சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கஷ்டங்களை துஷ்டமாக்கும் இஷ்ட தெய்வத்தை சொல்லலாம். அல்லது பொதுவாகவே வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அல்லது ஓம் அப்படிங்கிற அந்த மாதிரியான திருநாமங்களை அடிக்கடி சொல்லலாம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை உச்சரித்து நீங்கள் வந்து படுத்தாலே எந்த விதமான கெட்ட கனவும் உங்களை எட்டி பார்க்காது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உறுதியாகவே நம்பலாம்.
வீட்டில் தூங்கும் போது கெட்ட கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பயந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், வாழ்வியல் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரணுன்றதும் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.
பல பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கும், நான் தூங்குறேன், தூங்குனா எனக்கு கெட்ட கெட்ட கனவாக வருதுன்னு பயந்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்து சார் சொன்னதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கெட்ட கனவுகள் வருது நீங்கள் ஈஸியாக தவிர்க்க முடியும். இதே போல் வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை பெறுவது கிருத்திகா.